Madurai யில் Muruga Bakthargal மாநாட்டை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பக்தர்கள் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம். எப்போதிலிருந்து பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்கு அனுமதி வழங்குறாங்க? என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. Madurai யில் Hindu Munnani சார்பிலும் பாஜக சார்பிலும் வருகிற 22ஆம் தேதி பாண்டிகோவில் சாலையில் உள்ள அம்மா திடல் பகுதியில் Muruga Bakthargal Manadu நடக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல மாநிலங்களிலிருந்து அரசியல் தலைவர்கள், ஆன்மீகவாதிகள் உள்ளிட்ட கலந்து கொள்கின்றனர். சிறப்பு விருந்தினராக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளோர் கலந்து கொள்கின்றனர். இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடு முழுவீச்சு தற்போது நடைபெற்று வருகிறது. அன்றாட தினங்கள் அன்றைய தினம் பால்குடம், காவடி, தேர் இழுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் இன்று மாலை 6 மணி அளவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி பாடி கின்னஸ் சாதனை படைக்கிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாநாட்டில் திடலில் ஆறுபடை முருகன் கோவில் மாதிரி கண்காட்சிகள் அமைக்கப்பட்டு ஆறுபடை கோபுரங்கள் முகப்பு உள்ளது. இந்த உள்ளே சென்றால் கோவில் பரிகாரங்கள் போன்று தனி சன்னதிகள் வேலுகளுடன் ஆறுபடை மூலவர்கள் தத்துரூபமாக வடிவமைத்து வழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முருகன் சிலைகளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடந்தன. பின்னர் பக்தர்களுக்கு தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வழிபாடானது வருகிற 22ஆம் தேதி இரவு வரை என நடக்கும் என பொதுமக்கள் அனைவரும் ஆறுபடை வீடுகள் மாதிரியை அங்கு பார்வையிட்டு ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று காலை முதல் மாலை வரை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த முருகபக்தர் மாநாட்டிற்காக சென்னையில் இருந்து நெல்லைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுள்ளது. 21ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கும் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மறுபக்கம் 22ஆம் தேதி நெல்லையிலிருந்து சென்னைக்கும் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தற்போது அறிவித்துள்ளது. ஆறுபடை வீடுகளில் உள்ள தமிழகம் முழுவதும் உள்ள முருக பக்தர் கோயிலில் சீரமைக்க வலியுறுத்தி முருக பக்தர்கள் ஒன்று திரட்டி குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற பெயரில் இந்த மாநாடு சிறப்பு நடைபெற இருக்கிறது. இன்று மாலை சிறப்பு அம்சமாக முருக பக்தர் மாநாட்டுக்கு ஆறுபடை முருகப்பெருமானின் பூஜை செய்யப்பட்ட வேல்களை திருநங்கைகள், நரிக்குறவை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அவர்களிடம் வேலை வழங்கப்பட்டு அவர்கள் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு இந்த வேல்களை சாத்தப்பட உள்ளதாக குறிப்பிடத்தக்கது. இதில் பங்கேற்ப தமிழகத்திலிருந்து பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு திரளாக வந்து முருக பக்தர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தினசரி காலை மாலை என முருக பக்தர்கள் ஏராளமான வரிசையில் நின்று வெற்றிவேல் வீரவேல் என 4 பக்கம் கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி குமார்.
Madurai யில் முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை மூன்றாவது நாளாக அந்த மாதிரிகளை பக்தர்கள் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பாக அவர்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டுள்ளனர். அந்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 22ஆம் தேதி Madurai யில் மிக பிரம்மாண்டமான Muruga Bakthargal Manadu நடைபெற இருக்கின்றது. இதற்கு அரசாங்க தரப்பில் 52 கோரிக்கை வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அதன் முடிவில் இன்றைக்கி அனைவரும் இங்கே வர வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த பகுதியிலிருந்து காவல்துறையிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர வேண்டும் என்று ஒரு குறிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் செய்ய வேண்டிய விஷயம் தான், தாங்கள் இருக்கின்ற மாவட்டத்தில் அங்கே இருக்கின்ற டிஎஸ்பி தன்னுடைய மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அது யார் எந்த வாகனத்தில் வர்றீங்களோ அந்த வாகனத்துடைய ஆர்சி புக்குடைய ஜெராக்ஸு, அந்த ஓட்டுநருடைய ஜெராக்ஸு, அந்த விண்ணப்பதாரர் அவருடைய ஆதார் கார்டு, எவ்வளோ பேர் வர்றீங்க அப்படிங்கிற விவரத்தை கொடுத்தா உடனே உங்களுக்கு பாஸ் கொடுத்துருவாங்க. அந்த பாஸை வச்சா நீங்கள் Madurai க்கு வர முடியும். இல்லை என்று சொன்னால் Madurai க்கு நீங்கள் மாநாட்டுக்கு வர இயலாது. ஏனென்றால் இந்த கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்க அரசாங்கம். அதனால் சில அதிகாரிகள் வந்து இது வர விடாமல் தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் அந்த பாஸ் வாங்கணும். அப்படி பாஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு எந்த சிரமம் இருந்து சொன்னால் அந்தந்த மாவட்டத்தில் Hindu முன்னணியினுடைய இந்த மாநாட்டு நிர்வாகிகள் உங்களுக்கு ஹெல்ப்லைன் கொடுத்துருப்பாங்க. அவங்க உடனே அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எல்லா டிஎஸ்பி ஆஃபீஸ் பக்கத்துலேயும் உங்களுக்கு அந்த உதவி மையம் இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் தொடர்பு பண்ணி உங்களுக்கு அதை உடனடியாக அந்த அனுமதி கடிதம் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் வரும் வாகனத்தில் அனுமதி கடிதம் இருந்தால் தான் உங்களுக்கு அனுமதிப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதனால் உடனடியாக முருக பக்தர் அனைவரும் இந்த அனுமதி கடிதம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து பார்த்தாலும் முழு திருப்தியாக இருக்குது. ஒரு நேரையாக ஆறு படையும் பார்த்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆறுபடை வீடு முருகனையும் ஒரே இடத்துல பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய பாக்கியம்தான். ஒரே இடத்துல கிடைச்சது மிக சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நான் அங்கே ஆண்டிப்பட்டிலேருந்து வர்றேன். இதை பார்க்கணுன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி அனுபவம் இருக்குது. கோயிலுக்கு போன திருப்தி தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கோயில் போனால் கூட ரொம்ப நாளாகும் இதை பார்க்குறதுக்கு. ஒரே நேரத்தில் 6 படி வீடையும் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
Murugan Manadu நடக்கிறது ஆறு படையும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒவ்வொரு கோயில் போயிருக்கேன். நான் Madurai ன்றப்ப திருச்செந்தூர், திருப்பரங்குன்றத்தை நம்ம அதிகமாக பழமுதிர்ச்சோலை பார்த்துருவோம். இப்போ இங்கே வந்து சுவாமிமலை, திருத்தணி, பழனி இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது Madurai யில் நடக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது.
இல்லை, நீங்கள் கோயிலுக்கு போன அனுபவம் இங்கே கிடைக்குது உங்களுக்கு.
கோயிலுக்கு போனாலும் இங்கே நேரில் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி இருக்குது. ஆறு படையும் ஒரே நேரத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப இதை ஏற்படுத்தி கொடுத்த இந்த குழுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஆறுபடை வீடுகளை ஒன்றா Madurai யில் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எல்லா மக்களும் இந்துக்களாகிய நாம் வந்து இந்த ஆறுபடை வீட்டினுடைய தரிசனத்தையும் அன்பையும் எல்லாரும் சேர்ந்து கொடுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாநாட்டுக்கு வந்து எல்லாரும் வரணும். முடிஞ்ச அளவுக்கு தன்னால் முடிஞ்ச நிதியுதவி தரணும். தந்து இந்த மாநாடை சிறப்பாக நடத்தி இந்துக்களினுடைய ஒரு தைரியத்தையும் ஒரு ஒற்றுமையையும் நம்ம காமிக்கணும். இது தமிழ்நாட்டுக்கு உள்ள தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு ஏற்பட்ட முதல் எடுப்பாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம், நன்றி. இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம Hindu Munnani அமைப்புக்கு மிக்க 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 நன்றி.
ஆறுபடை கும்பிட்டது மிக மிக சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்து என்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த இந்து குழு ஏற்பாடு பண்ணாங்களே அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இதே மாதிரி பல நிகழ்ச்சிகள் நடத்தணும். இது ஆண்டவனோட அருளாலையும் இந்துக்களால் மட்டும்தான் இது சாத்தியம். இந்துக்களால் என்று ஒன்றுபடுவோம். இந்து கடவுளை வணங்குவோம், முருகனை வணங்குவோம், சிவனை போற்றுவோம்.
அறுபடை முருகனுக்கு தரிசனம் செய்ததற்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா Madurai யில் வந்து இந்த மாதிரி அறுபடை தரிசனம் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஏற்கனவே Madurai மாவட்டத்தில் வந்து 2 ஸ்தலங்கள் இருக்குது, திருப்பரங்குன்றமும் பழமுதிர்சோலையும் இருக்குது. இது நாங்கள் Madurai யில் இருக்கவங்க கொடுத்து வச்சுருக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய முருக பக்தர் நான். மிகவும் அற்புதமாக இருக்குது இந்த இடம். இந்துக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு எல்லாரும் சாமியை கும்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். இதை படைச்சதுக்கு இந்த இந்து முன்னணிக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Madurai யில் வந்து திருவிளையாடல் புராணம் நடந்திருக்கிறது. Madurai யில் 2 அறுபடை வீடுகள் இருக்குது. ஒன்று திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை. ஆனால் இந்த தருணத்தில் வந்து ஒரே இடத்துல Madurai யில் வந்து ஆறுபடை முருகஸ்தலத்திலையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மகாநாடு சிறக்க, இந்த வழித்தலங்கள் வழிபாடு தலங்கள் சிறக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
இது கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க, வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா சுவாமியையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணது ரொம்ப திருப்தியாக இருக்குது மனசுக்கு. ஏற்பாடு செஞ்ச அனைவருக்கும் மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
முருகனை வந்து எல்லா உயிரினமும் வாழ அப்படின்னு சொல்லி ஒரே வரி சொன்னால் அதே நம்ம உயிர் அதில் கணக்கு சேர்ந்துடும். ரெண்டாம் தரம் முருகன் வந்து ஏன் அவர்கிட்ட நிறையா வரம் கிடைக்குதுன்னா, சீனிவாச பெருமானும் எதுக்கு இருக்கார், சிவனும் இருக்காங்க, 3 பேர்ட்டையும் வரம் கிடைக்கும் முருகனை கும்பிட்டா. இவங்ககிட்ட சிவன்ட்டையும் பெருமாள்கிட்டையும் தனித்தனியாக போகணும். ஆனால் இங்கே 3 பேர் வரமும் இங்கே கிடைக்கும். இவர் முருகனுக்கு ஒரு பேர், எல்லாம் நிறைந்த பெருமானேன்னு ஒரு பேர். அதில் எல்லா வரமும் கிடைக்க முடியும். கொஞ்சம் வர்றது அவற்றை தடுதலை பண்ணுவோம். அதை மீறி நம்ம வந்து கேட்டுட்டா எல்லா வரங்களையும் கிடைக்கும், எல்லா செல்வனும் கிடைக்கும். யமனை நம்மளை தொடவே விட மாட்டார். முருகப்பத்தர்களை யமனை தொட விட மாட்டேன், அந்த உயிரை அதே நேரத்துக்கு அங்கே கொண்டாந்து சேர்ப்பேன்னு கொண்டு சேர்ப்பார் சொர்க்கத்தில். அப்போ யமன் நம்மளை இழுத்துட்டு போகிறது எப்படி இருக்கும், முருகன் கூட்டு போகிறது எப்படி இருக்கும்? முருகப்பெருமான் மட்டும்தான் உலகத்திலேயே ஆண் பிள்ளை, வேறு யாருமே ஆண் பிள்ளை கிடையாது. ஆண்டாள் சொல்லியிருக்கு மார்கழி மாதத்தில், பெண்கள் பெத்த பிள்ளைகளா வாங்க சாமி கும்பிடுன்னு. முருகப்பெருமான் மட்டும்தான் ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருட்பெரும் ஜோதி என்று அவரை ஒரு ஆளை வணங்கினாலே எல்லா வரங்களும் கிடைக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கு. அம்மா பூரணமான சக்தியை முருகனுக்கு கொடுத்துருக்கா.
இப்போ இங்கே ஆறு படை பார்த்தது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆறு படை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். ஒரே இடத்துல எப்படி பார்க்க முடியும்? ஒவ்வொரு இடமா பஸ்ஸில் போனால் 4-5 நாள் ஆயிரும். குறைஞ்சது 6 படை வீடை மட்டும் பார்த்துட்டு வர்றது ஒரு வாரம் ஆயிரும். ஆனால் இங்கே ஒரே இடத்துல அந்த உருவத்தையும் அவருடைய காட்சியும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இங்கே வர்ற மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் கூட்டிகிட்டு வந்து இவரை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாருமா சேர்ந்து ஒரே இடத்துல அறுபடை முருகனையும் தரிசனம் பண்ணுறதுங்கிறது பூர்வ ஜென்மத்து புண்ணியந்தான். எல்லாமே அந்த நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் தான் இதெல்லாமே நல்லது நடக்கிறது. நம்ம எல்லாரும் சுபிட்சமாக நல்ல சௌக்கியமாக வாழறதுக்கு அந்த எம்பெருமான் முருகன் எல்லாருக்கும் அருள் புரிவார். நம்மள்கிட்ட விரோதமே வேண்டாம், நம்ம எல்லாரும் ஒத்துமையாக, அதுவும் நம்ம இந்து சமுதாயத்தில் இருக்கிறவா எல்லாரும் ஒத்துமையாக, யாருமே எதையுமே நம்ம யாரையும் தள்ள வேண்டாம். ஆனால் எல்லாரும் நம்மளுக்கு நம்ம அப்படியே நினச்சிப்போம். நம்ம எப்பவும் நல்லவாளாகவே இருப்போம், நல்லதே நடக்கும். நல்லதை நினச்சா நல்லதே நடக்கும்.
இப்போ உங்களுக்கு இங்கே ஆறு படை பார்த்தது எப்படி இருந்துச்சு?
எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ எனக்கு உடம்பு வேறு சரியில்லை. இந்த சமயத்தில் நான் ஆறுபடை வீடும் சேர்ந்து பார்க்க முடியுமா? இவ்வளோ நன்னா எனக்கு காட்சி கிடச்சது. ரொம்ப அப்படி முருகனை நேர்லேயே பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்தது. எல்லாமே அந்தந்த கடவுள் கஷேத்திரத்தில் எப்படி இருப்பாரோ அப்படியே அவ பண்ணி வச்சிருக்கா. இவ்வளவு இதாக நான் நினைக்கல. ஆனால் எல்லா கோயிலையும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
நான் வந்து எங்கள் அம்மா, பாட்டி என்னோட ரிலேட்டிவோட வந்தேன். அவங்கெல்லாம் வயசானவங்க. அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசில் எல்லா அறுபடை வீடும் பார்த்துருப்பாங்களா அப்படின்னும் தெரியாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போயிருப்பாங்க. ஆனால் இங்கே Madurai யில் வந்து இந்த முருகன் மாநாட்டில் அறுபடை வீடும் அப்படியே அங்கே எப்படி அலங்காரம் பண்ணியிருப்பாங்களோ அதே அலங்காரத்தோடு வந்து எல்லாம் அமைச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது. இங்கே வசதிகளும் ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டமும் இப்போ ரொம்ப இல்லை காலையில். அதனால டக்குன்னு பார்த்து ரொம்ப மனசு நிம்மதியாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். நானும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒரே இடத்துல எல்லா இதுவும் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு நல்ல ஏற்பாடாக இருந்தது. எங்கள் பாட்டிக்கு வந்து 77 வயசாகுது. அவங்களால ரொம்ப தூரம்லாம் நடக்க முடியாது. ஆனால் இங்கே ஈஸியாக நடந்து வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாங்க. அது ரொம்பவே நல்லா திருப்தியாக இருந்தது மனசுக்கு. நாங்கள் எல்லாருமே நல்லா தரிசனம் பண்ணோம் முருகனை. இது ஒரு நல்ல ஏற்பாடு, நல்ல அமைப்பு. எல்லாரையும் ஒரே இடத்துல வந்து ஒத்துமையாக யுனைட் பண்ணுறதுக்கும் ஒரே இடத்துல இந்த மாதிரி நம்ம கல்ச்சர், இது வந்து வெறுமனே ஒரு வெறும் கோயில் அப்படின்னு கிடையாது. கோயில் அப்படிங்கிறது நம்ம சிற்பக்கலை, ஆர்கிடெக்சர், அதுக்கப்புறம் நம்ம பண்பாடு, இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதை வந்து இப்படி நல்லா ஒரு அமைச்சு எதையோ வந்து நம்ம ஷோகேஸ் பண்ணுறோம். இதை வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி ஷோகேஸ் பண்ணோம். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கோயிலோட தீம் எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
உங்கள் பேர்?
சொல்லு.
Madurai யில் வந்து ஏற்கனவே 2 பட கோயில் இருக்குது பிரதர். அது வந்து நாங்கள் எல்லாமே போயிருக்கோம். திருச்செந்தூர் எல்லாமே நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எல்லாமே வந்து ஏற்கனவே Madurai கோயில் நகரம். இப்போ இது வந்து போட்டனால வந்து எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் 6 படையுமே ஒன்றா பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருக்குது. இது பர்மனெண்ட்டாக இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு படைக்கு போகிறதுக்குனாலுமே ஒரு நாள் 2 நாள் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இது ஆறுமே ஒரே இடத்துல பார்க்குறதுன்றது வந்து எங்களுக்கு அது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது.
முருகனோட அருள் கிடைச்சது.
ஒரு முருகரோட அருள் டேரெக்டாக எங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுது.
அந்த ஆறு படை முருகரும் அதே மாதிரி இங்க இருக்காங்களா, எப்படி இருக்கு?
அதான் நாங்கள் பார்த்தது வந்து திருச்செந்தூர் பார்த்துருக்கோம், பழமுதிர் சோலை பார்த்துருக்கோம், திருப்பரங்குன்றம் பார்த்துருக்கோம், பழனி, இது மட்டும் தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
மிச்சம் ரெண்டுமே வந்து இப்போ நான் பழமுதி இது சுவாமி மலையும் திருத்தணியும் பார்த்தது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ்.
சுவாமி மலையும் திருத்தணி.
இங்கே தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறோம் நாங்கள். அது இன்னுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நான் அவ்வளோ தூரம் போய் பார்க்குறதுக்கு அங்கே எப்படி இருக்குமோ அதை இப்போ திருச்செந்தூர் இதெல்லாம் அங்கே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதுதான் ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம் நாங்கள். இது இப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.